Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இந்த சந்தி எங்க போயிட்டாலும் தெரியல. இந்த கிச்சாம்பையன ஆளை காணோம். காட்டுக்கு போன கிச்சாம்பையனே காணோம். ஏ குண்டாமணியே வேண்டா
ஓ நான் ஓய் மச்சான்.
ஓயா கொன்னுடுவேன்.
சரி சரி சரி.
கூத்ராமன்றம் அபிஷ்டு.
ஐயா, பாம்பு கடித்ததாமே,
என்னடா இது? திருப்படு திருப்படு திருப்படு.
பாம்பு கடித்ததாமே,
படத்தால் அடித்ததாமே, தீவு நேர்ந்ததாமே, விஷத்தால் மாண்டார் நாமே.
பாம்பு கடித்ததாமே, படத்தால் அடித்ததாமே, ஈம்பு நேர்ந்ததாமே மகனே.
ஐயா,
டேய் குண்டாமணி, இவ ஆமை ஆமாங்கிறாள.
என்ன சாமி,
பாம்பு கடித்ததாமே, படத்தால் அடித்ததாமே, வீம்பு நேர்ந்ததாமே, விஷத்தால் மடித்தானாமே.
ஏன்டா குண்டாமணிய ஆமை ஆமான்றாள?
யாரு பாம்பு கடிச்சிருச்சு? ஆ,
ஒரு ஆத்துல ஒரு ஆமை நோய்ந்தா குட்டிச்சோரா போகுது.
கூட்டு சோறு
நாலு ஆமை நோஞ்சா என்னத்துக்கு கூட ஆகுறது?
குடும்பமே காலி தான்.
அடியே சந்தி, என்னடி கொஞ்சம் புரியும்படி சொல்லண்டி.
ஐயா,
என்னடி?
கானகத்திற்கு சென்று தர்பை கொய்யும் நேரத்தில் என் மகனை பாம்பு கடித்து என் மகன் மாண்டு விட்டான் ஐயா, மாண்டு விட்டான்.
ஐயோ போச்சே போச்சே, ஐயோ என் பணம் போச்சே,
போச்சே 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 என் சாமியா, முட்டை வித்த பணம் போச்சே, முட்டை வித்த பணம் போச்சே, என் பணம் போச்சே,
என் பணம் போச்சே, என் பணம் போச்சே.
ஐயா, புற்றருகே போய் அமர்ந்து புத்திரனை கண்டேன்.
என் முட்டை போச்சே.
என்னது?
புத்தரிக போயெடுத்து புத்திரனை கண்டெடுத்து
புற்றருகே போய் எடுத்து புத்திரனை கண்டேன். கெட்ட கடன் கெட்ட கடன் கெட்ட கடன் தீர்த்து வா போக நினைத்தானோ.
அடிமை கொண்டவரே.
சுவாமி,
என் பணம் போச்சு.
என் முட்டை போச்சு.
என்ன அது முட்டை போச்சு?
சுவாமி, பெற்றெடுத்த
எருமுட்டை எருமுட்டை
அட அறிவு சும்மாரா.
பிள்ளை மாண்டு விட்டான் என்று நான் கதறுகிறேன். பணம் போச்சு பணம் போச்சு என்று நீங்கள் அழுகிறாய்.
ஐயோ, முட்டை தட்டி வித்த பணம் ஆச்சாப்பா.
motcham போட்டவன் motcham போட்டவன்.
சுவாமி, இதை பாருங்கள் சுவாமி, காடகத்தில் சென்று மாண்ட மடிந்து கிடக்கக்கூடிய என்னுடைய மகனை எடுத்து தகனம் செய்து விட்டு வருகிறேன்.
என் பணம் போச்சு. என்னது
எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
போடு அம்மால போடு.
என்னாச்சு?
கானகத்திற்கு சென்று என் மகன் இருந்த இடத்தை கண்டெடுத்து என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்குகளை செய்து முடித்து வருகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
போவதற்கு செலவு வேற செலவு. செத்தவனா செத்தா போட்டு விட நீ. என் பணம் போச்சு.
அடவையில் மகனை பாம்பு
அடிக்கவும் வேண்டாம் ஐயா, அடவினில் மகனை பாம்பு
கடிக்கவோ நேர்ந்ததென்று அந்த காரணம் கேட்டேன்.
வந்தேன் வந்தேன்.
பணம் போச்சே.
என் முட்டை போச்சு,
என் பிள்ளை போச்சு, என் பிள்ளை போச்சு.
என் பணம் போச்சாப்பா.
என் முட்டை போச்சு.
வண்டி
சுவாமி, சுவாமி,
பணம் போச்சு, பணம் போச்சா? போன போட்டு பாரு. பிள்ளை பணம் இன்னொரு பிள்ளை பத்தியா பாய். பணம் போன சம்பாதிக்க முடியுமா?
முட்டை போனா வருமா?
சுவாமி, அட வேண்டாம் சுவாமி.
நீ நாத்துக்கு ஆயுரா, நீ நாத்துக்கு ஆயுரா.
இல்ல சாமி.
என் பணம் போச்சானே நான் இது பாய்.
ஏ முட்டை விட்ட பண்ண உங்க அம்மா தாயாரா?
யாரம்மாடா?
எங்க அம்மா தான்.
எங்க அம்மா அடுத்த 3 மாசம் ஆச்சுடா பாய்.
பணமாச்சு பணமாச்சு.
ராஸ்கோல் ராஸ்கோல் கம்ப்யூட்டரா.
சுவாமி, பெற்றெடுத்த பிள்ளையும் மாண்டு மடிந்து கிடக்கிறான் சுவாமி. என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் செய்து விட்டு வருகிறேன் சுவாமி. எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
குண்டாமணியா
வா
சுவாமி,
ஏந்திரா
சொல்லு வாய்.
ஓயா.
ஓ ஹோய் ஓ ஹோய்
இவளை பார்த்தாலும் நீ கொஞ்சம் பரிதாபமா தாண்டா இருக்கு.
சாமி,
பிள்ளையை பெற்றிருந்தா தான் தெரியுமா பிள்ளைகளுடைய அருமையும் பெருமையும்.
நீ தான் கோட்டியாச்சு.
பூ அறிவு கட்டவன கம்நாட்டி கம்நாட்டி என்ன நான் தெரியுது நானா?
காரி மேல சாமி ஒரு நாற்று அடிக்குது, ஆன்சு நாத்தம். சரி விடு விடு. வாய் சாமி.
ஏய் அறிவு கட்டவன, பிள்ளையை பெற்றிருந்தா பிள்ளையோட அருமையை பெருமையும் தெரியும் சொல்றான்.
என்ன சாமியா? ஆமா என்ன
ஏண்டா? ஆமாண்டா, பிள்ளை பெற்றிருந்தா தான் அதனுடைய அருமை எனக்கு தெரியும். இவளை பார்த்தா நேக்கொண்டோ பரிதாபமா தான் இருக்கு. சரி போனா போகட்டும், ஆற்றுல கொஞ்சம் வேலை இருக்கு, அவளை முடிச்சுட்டு அனுப்பி வச்சுடலாமே.
ஐது ஐது விடு. ஆ சரி, ஒரு மனுஷன் மன இறங்க சாமி, நீ தான் இறங்க சாமி.
சரி போயிட்டு வா.
வருகிறேன் சுவாமி.
ஏண்டி
ஏய் ஏய் வா வா வா.
போயிட்டு வேணா அப்படியே போக வேண்டியதுனா? ஆற்றுல வேலை எம்பிட்டு வேலை இருக்கா?
சுவாமி வேண்டாம் சுவாமி, அடிக்காதீர்கள் சுவாமி.
ஆற்றுல நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரணும்.
ஆகட்டும் சுவாமி,
நாளைக்கு நம்ம ஆத்துல திதி வருது, அதனால ஒரு 1000 குடம் ஜலம்
ஆகியிருக்கட்டும். ஆகட்டும் சுவாமி, புறப்படுகிறேன்.
ஏண்டி 1000 குடஞ்சலன்னு சொன்னா அது மட்டும் தானே? நாளைக்கு நம்ம மாத்திரம் திதி வருது.
ம் ம் என் பேண்ட்டு, என் டவுசரு, என் டிஷர்ட் சரி அம்மாங்கிறோம்.
அதனால ஏன் வேட்டி, ஏன் ஆத்துக்காரி சேலை, கம்நாட்டி கம்நாட்டி
சி
உன் வேட்டியே என் வீட்டு படத்தை கொடுத்து இவாளை வாங்கி வச்சிருக்க, இவ துவைச்சு கொடுப்பாளா?
பணையா பணம் சம்பளம் மொத்தம் 5 மாசம் சம்பளம் பாக்கி.
யார் வீட்டு பணம்? யார் கொடுத்ததா?
இரு 5 மாசம் சம்பளம் பாக்கி. அம்மா
யார் வீட்டு பணம்? யார் வீட்டு பணத்துக்கு யார் துணி துவைப்பாங்கடா?
விடு விடு சாமி, 5 மாசம் சம்பளம் பாக்கி.
டேய் வாங்கிட்டு
சத்தியமா எப்படி சாவு போறியோ ஐடியா செத்துரு நீ போகும்போது.
ஹலோ, சரி விடு, உன்னால இந்த மைக்கு தள்ளிட்டுடா கம்னரா.
அது ஒன்றும் ஆகாது. லெதரு
1000 குடம் ஜலம். அது மட்டும் இல்லை, ஏன் வேட்டி, ஆத்துக்காரி சேலை இவாளெல்லாம் துவைச்சி கொஞ்சம் காய வச்சு கொஞ்சம் தேய்ச்சி அம்பட்டு தான்.
ஆ துவைச்சி இஸ்திரி இஸ்திரி போடணும். ஆ அதே தான்.
ஆகட்டும் சாமி, வருகிறேன்.
உள்ள அது உள்ள பரவாயில்ல.
இன்னும் வேலையே சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள உன்னை எவ்வளோ போக சொன்னது?
ஆ அவ்வளோ உன் சித்தி தாலி அறக்கா கமிட்டா நிற்கிறேன்.
யார் போக சொன்னது?
என்ன அதிகம்
இன்னும் வேலை இருக்கு.
என்ன வேலை சுவாமி?
நாளைக்கு திடீர் வருதுல்ல, அதனால கறவை மாடுக்கெல்லாம் நல்லா பால் கறக்கணும்.
ஆமா
அவளுக்கு ஒரு 10 சும புல்கட்டு.
புல்கட்டு வக்கீல் வக்கீல்.
சுவாமி, அவ்வளவுதானே, செய்து முடித்து விடுகிறேன்.
ஏய்
மாட்டுக்கு புல் சும மட்டும் அறுத்துட்டா போதுமா?
ஆ யார் காட்டுறது?
அவளுக்கு தவிடு புண்ணாக்கு காட்டுறது இல்லையா? அந்த 20 மாட்டை குழப்பாட்டணும், தேய்ச்சி கண்ணு குட்டிக்கெல்லாம் நல்லா புல் கட்டு போடணும், கொண்டாந்து எல்லா வேலையும் முடிக்கணும்.
அப்படியா? ஆகட்டும் சுவாமி, அத்தனை வேலையும் முடித்து விட்டு செல்கிறேன் சுவாமி.
சூர்யா ஆகட்டும்.
நான் வருகிறேன் சுவாமி.
ஏண்டி நேக்கு பலகார பச்சனைலாம் கொஞ்சம் செய்யணும். நேக்கு பசி எடுக்குது நேரம். ஆத்திரம் எதுனா கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கேன் என்ன இல்லையா?
சாமி
செய்து வைத்திருக்கிறேன் சுவாமி.
இல்லை உன்னை எவால அடிச்ச மாதிரி எழுதுன்னு இருக்க.
ஐயோ சுவாமி, வேண்டாம் வேண்டாம் சுவாமி.
எவ அடிச்ச உன்னை? எவ அடிச்ச உன்னை? அடிச்ச மாதிரி எழுதுன்னு இருக்க, கொண்டுடுவேன். வாங்க.
அடிக்கிறதுனா சாவ போகிறான் பொழுது.
இந்த என்னது
அடி சாமியா, விடு சாமியா. என்ன
கொன்னுடுவேன். அந்த முட்டை சாம்பலை ஒன்றா சேரு கொடு.
இதோ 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 தண்டு
கே வைடா, உன்னேற சொன்னது வைடாங்க.
நீ உக்கார முதல்ல சொல்லு தானே இப்போ ஆரம்பிச்சா தான் வைக்கிறான். போய் வரதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. அப்புறம் என்ன கேட்க வாங்க மாட்டேன் நீ? அம்மா பெரிய தீனுக்கிற.
கேள்வி கேட்பாங்களா கேள்வி கேட்பாங்களா?
ஏய் போய் வேலை சேர்த்து ஒன்று அவன் எருமாடு மேய்க்கிறது ஒன்று.
அத்தை ஒன்றா சேரு. வாடாங்க.
வா சாமி, டீயை தந்து வெளியே போடு வந்துட்டேன்.
சேர்த்துட்டியா?
சேர்த்துட்டு சுவாமி.
வாயில சுரக்கும் உமி நீரை அதில் துப்பு வச்சுங்க. பரவாயில்ல, நீ வச்சுங்கிற அப்படி தான் இருக்குது.
அதெல்லாம் இருக்கு சாமி.
இந்த ஈரம் இழுக்கிறதுக்குள்ள உடையாந்துடணும்.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன்.
ஓடு ஓடு.
வாங்க சாமி, கால் வலி சாமி.
கால் அடிக்க மாட்டேன்.
நான் கூட நினச்சின்னு இருந்தேன் அந்த நம்பேட்டார் எங்கேயோ போட்டாருன்னு. அவர் உருவத்தில் வந்துட்டான்னு தெரியல சாமி.
அவர் சபரிமலைக்கு போய்க்கிறாரு.
பின்ன என்ன பண்ண, சும்மா ஆச்சுன்னு கால் வலி
வா இங்க வா. இல்ல உன் சித்தாத்தா தாலி இறக்க. யார் சித்தாத்தா? யார் சித்தாத்தா தாலி இறப்பாங்க?
அந்த மாதிரி அடிக்கிறியா இன்னைக்கு உள்ள கூட அடி.
இங்கச்சா பணம்டா கண்ணே, பணம் போய் தெரிஞ்சு சும்மா வாங்கல துட்டு, போய் தெரிஞ்சு வாங்கல துட்டு.
ஓய், இதே சாகல உன்னை போட சொல்றாரு பாரு அவரு.
ஆ உமால நீ சும்மா தான் போற பொழுது.
என்னத்துக்கு சும்மா?
போடு சாமி, டீ அடி கால.
பாரு, அங்க பாரு, ஓய்.
வா வடங்க.
திருமுஞ்சியா சும்மா சும்மா ஊசி போச்சு.
கை பாடுறா, நாளைக்கு ஆபரேட்டர் என்னடா டேய் சுவிட்ச் போடுறதுங்க.
அவன் போ, சும்மா தாங்கிறான், போய் என்ன பண்ணிட்டு போ.
சரி போகட்டும்.
ஆ என்னத்துக்கா
நாமெல்லாம் எதுக்கு வந்தோம்? விஸ்வாமித்திர முனிவரால் ஏவப்பட்ட ஏவலர்கள் நாம்.
அதான் சொல்லு.
இவாளுக்கு என் போட்டு தொந்தரவு கொடுத்து இவாண்ட ஒரு பொய்யே வாங்க முடியல.
ஆனால் எல்லாரும் நினச்சின்னு இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஜாண்டா குச்சி பசங்க எப்படி சாவ போகிறானுங்களோ, எப்படி அழிஞ்சு போக போகிறானுங்களோ, இவனுங்களேருந்து கால்நாடி தொடப்பட்டால் அடிக்கலாமா இல்லை பீ மோட்டத்தில் அடிக்கலாமான்னு எல்லாரும் சத்தியமாக சாமி ஒரு நாக்கு இல்லை ஒரு நாக்கு சொல்லும். கேட்டு பாரு, சிரிக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம்.
ஆண்டவா, தெரியாதவங்களுக்கு கூட இவன் சொல்லி கொடுக்குறான், பொய் தெரிஞ்சு அடிங்க, ஏன் சும்மா விட்றீங்க இவனுக்கு ரெண்டு பேரும் அப்படின்னு. டேய் ஆடாடே, என்னை வந்து நீ துணை கிடையாத பெரிய வேணாதாண்டா பாவி.
அப்படி இல்லை சாமியை சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க, வேற ஒன்றும் இல்லை.
வர்ற சுற்றி போகிறான் பாரு, அது உள்ள இருந்தாலும்.
தெரியும் போ, அவன் வேலை முடிஞ்சு போச்சு சாமி.
டேய் சரி வாட்டு விடு. உண்மையான காலகண்ட காலகண்டி அதோ பாத்தியா காசி யாத்திரைக்கு போய் வரா.
ஓ நம்ம சாமி வா போலாம், வா வா வா.
அவ இங்க வர்றதுக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது, நாம தேவலோகம் போய் சேரலாம் போ.